ஹெல்த் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணால் இதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்து தேவைப்படுது. ஸோ கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். லேசாக மிதமான சூட்டில் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வேறு என்னங்க நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 கிராம். ஸோ 500 கிராம், அரை கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து, 100 கிராம் கருப்பு எள்ளு நம்ம எடுக்கணும். ஸோ கருப்பு எள்ளு நீங்கள் வந்து சட்டியில் போட்டிங்கனாவே அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏலக்காய் எவ்வளோ எடுக்கணும்னா 50 கிராம் ஏலக்காய், சுக்கு 20 கிராம் எடுக்கணும். ஸோ இந்த ஏலக்காயும் சுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும், டைஜஷனை நல்லா ப்ரொமோட் பண்ணும். அதே மாதிரி வாதம் சேராமல் இருக்கும். ஐயோ கருப்பு உளுந்து சாப்பிட்டா டைஜஷன் ஆகுமா, வாதம் அதிகமாகிடுமான்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் நம்ம சுக்கு ஏலக்காய் ரெண்டுமே சேர்க்குறோம். ஸோ இது ரெண்டும் நான் சொன்ன மாதிரி லேசாக வறுத்து சுக்கு பொடியாக கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதனோட தான் சீந்தில் சூரணம். சித்தா மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு இந்த சீந்தில் சூரணம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முக்கியமாக இந்த சீந்தில் சூரணம் சொல்கிறது அந்த இலைகள் இருக்கு இல்லைங்களா, அதனோட சில மூலிகைகள் இதில் சேர்த்துருப்பாங்க. வாய்விடங்கம், சீரகம், இது எல்லாமே சேர்த்து தான் சீந்தில் சூரணம் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. சீந்தில் சூரணம் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா 200 கிராம் சீந்தில் சூரணம் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த நம்ம ஏற்கனவே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதனோட 200 கிராம் சீந்தில் சூரணம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டைட் கண்டெய்னரில், ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களோட health mix ready. So hair நல்லா க்ரோத் ஆகணும், நம்ம உடலில் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா முக்கியமாக இந்த சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஸோ கொஞ்சம் தூரம் நடந்துங்க எனக்கு தலை கிருகிருன்னு சுற்றுதுன்னு சொல்லுவாங்க. கால் பாதத்தில் எரிச்சல் இருக்குது, HbA1c level 8-9 போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்களும் உடல் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு, ஏதாவது வந்து காய்ச்சல் வந்து உங்களுக்கு உடல் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாம்.